அதாவது மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் என்ன சொல்றாப்புலன்னா, 3 விழுக்காடு பணி தான் நிறைவேற வேண்டியிருக்கு. மழைக்கு முன்னாடியே ரோடு போட்டுருவோம், இல்லை மழை முடிஞ்ச பிறகு போட்டுருவோம் அப்படின்னு மக்கள்கிட்ட சொன்னால் மக்கள் கேட்டாங்க, அந்த பகுதியில் வசிக்காத நீங்க சொல்லலாமா அப்படின்னு என்ன கேட்டிருந்தாரு. அந்த பகுதியில் நான் வசிக்கலை, ஆனால் அந்த பகுதியில் வசிக்கக்கூடியவங்க எடுத்தடிச்ச காணொலி தான் நான் பதிவு பண்ணேன். சரி, அந்த பகுதியில் வசிக்காத நாம் சொல்வதை விட அந்த பகுதிக்கே போய் பார்த்தா என்ன? 3 விழுக்காடு பணின்னு சொல்லி சட்டமன்ற உறுப்பினர் சொல்றாரு. ஆனால் கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டருக்கு சேரும் சகதியமா இருக்கு, உள்ள போகவே முடியல, குண்டும் குழியுமா இருக்கு. இன்றைக்கோ நாளைக்கோ மழை வந்தா அந்த பகுதி மிக மோசமான நிலைக்கு தள்ளப்படும் என்று அந்த மக்கள் சொல்றாங்களே, உண்மையா? பள்ளிக்கூடம் பக்கத்தில் அந்த பகுதியில் டாஸ்மாக் ஒன்று இருக்கு, அந்த டாஸ்மாக்ல பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்களே அப்படின்னு சொல்றது உண்மையா? அந்த பகுதியில் குடிநீரோடு சாக்கடை தண்ணி கலந்து குடிநீர் பைப்பும், அதாவது மெட்ரோ வாட்டர் பைப் குழாயும் சாக்கடை தண்ணி போகக்கூடிய குழாயும் ரெண்டும் உடஞ்சி ஒன்னா வந்து அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள்கிட்ட குடிநீர் கருப்பு நிறத்தில் வருதுன்னு சொல்றாங்களே, அது உண்மையா அப்படின்னு நேரில் போனா.